வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பதற்றமடைய வேண்டாம், நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுரை. வாக்களித்தவுடன் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுங்கள், மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்த திருவிழாவில் ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் மாயம். நாமலை போட்டியிலிருந்து விலக்குங்கள், மஹிந்தவிடம் கோரிக்கை விடுத்த உயர்மட்ட பிக்கு. ரணிலின் பொறியில் சிக்கி பலியான கோட்டபாய அனுரகுமார சாடல். இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ள தேர்தல் பிரச்சாரங்கள். நிறபேதங்கள் கட்சி பேதங்களின்றி மனிதநேயத்தின் நாமத்தினால் அனைவரையும் பாதுகாப்போம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பிற்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றம் அடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் காலத்தில் சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள அவர், ஐக்கியத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்களை கேட்டுக்கொண்டுள்ளார். நாங்கள் அனைவரையும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு அமைதியான சூழலிற்கு பங்களிப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பிரஜைகளும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது தேர்தல் வேட்பாளர்களின் கௌரவத்திற்கும் தேர்தல் நடைமுறைக்கும் அவசியமான விடயம். இதேவேளை தேர்தல் வன்முறைகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்து எங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. வன்முறைகள், அமைதியின்மை குறித்த பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாதவை. அதனை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்த பின்னர் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுமாறு நாட்டு மக்களிடம் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுள்ளது. காரணமின்றி வாக்கு சாவடிகளில் அல்லது அருகில் இருக்க வேண்டாம் என்றும் வாக்காளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்தில் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake எச்சரித்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்களித்ததன் பின்னர் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை பகிரங்கமாக சொன்னால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும், அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குதல் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் அரசு துறையிலும் தனியார் துறையிலும் பணிபுரிபவர்களுக்கு தேர்தல்களின் போது சம்பளம் அல்லது சொந்த விடுமுறை இழப்பின்றி வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குதல் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிவித்தல் மீது மீண்டும் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பின் போது அரச பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குவதற்கு செயலாற்றுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் தலைவர்களுக்கும் அறிவித்துள்ளார். அதற்கமைய அரச பல்கலைக்கழகங்களின் கீழ் அடங்காத தனியார் பல்கலைக்கழகங்களும் உயர்கல்வி நிறுவனங்களும் தமது பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாக்கெடுப்பின் போது வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குவதற்கு செயலாற்றுமாறு இதால் வேண்டிக் கொள்ளப்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோவில் சமுத்திர தீர்த்த திருவிழாவில் கடலில் நீராடியவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். மற்றொருவர் காணாமற் போயுள்ளார். வரலாற்று சிறப்பு மிக்க ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவில் சமுத்திர தீர்த்தம் நேற்று மாலை வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் கடற்பரப்பில் நடைபெற்றது. இதன் போதே இந்த சம்பவங்களும் இடம்பெற்றன. இந்த சம்பவங்களில் வடமராட்சி கிழக்கு அம்பன் குடத்தனையைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய கந்தசாமி வினோகரன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்தார். சாவகச்சேரி நுணாவிலை சேர்ந்த முப்பது வயதுடைய தாரூபன் வைஷ்ணவன் என்ற இளைஞன் காணாமல் போயுள்ளார். இவர் வேம்படி மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை நடந்த சமுத்திர தீர்த்த திருவிழாவை காண பல பாகங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தனர். வழமை போன்று வல்லிபுர ஆழ்வார் தீர்த்தமாடிய பின்னர் பக்தர்கள் கடலில் இறங்கி நீராடினர். இதன் போது உயிரிழந்த நபர் நீரில் மூழ்கியுள்ளார். அவரை மீட்ட அங்கிருந்த மக்கள் கடற்கரையை அண்டிய பரப்பு மணல் நிறைந்தது என்பதனால் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் அவரை டிராக்டரில் கொண்டு சென்று பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று அவரை பரிசோதித்த வைத்தியர்கள் தெரிவித்தனர். மாலை ஆறு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த நிலையில் இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் கடலில் நீராடி கொண்டிருந்தவர்களில் ஒருவரை காணவில்லை என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து நேற்று இரவு கடற்படையினர் மற்றும் அந்த பகுதி மீனவர்களின் உதவியுடன் அவரை தேடும் பணி தொடர்ந்தது. நீண்ட நேர தேடுதலில் அவர் மீட்கப்படவில்லை. இந்த இரு சம்பவங்கள் தொடர்பிலும் பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரணிலுக்கு ஆதரவளிக்கும் வகையில் நாமலை போட்டியிலிருந்து விலக்கிக் கொள்ளுமாறு மஹிந்தவிடம் உயர்மட்ட பிக்கு ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாரஹேன்பிட்டி அபயராமய விகாரையில் இடம்பெற்ற பௌத்த மாநாட்டின் போதே தொடம்பகல ராகுல தேரர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே, எங்கு வேண்டுமானாலும் சொல்வேன் என்று ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ரணில் விக்ரமசிங்கவை எதிர்ப்பதும் ஏனைய வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்குவதும் நாட்டின் உண்மையான மதம், பாதுகாப்பு மற்றும் மொழிக்கு எதிரானது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சரியான முடிவை எடுப்பதும் தனது மகனின் வேட்பு மனுவை தேர்தலில் இருந்து விலக்குவதும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பொறுப்பு என்றும் அவர் கூறியுள்ளார். நீங்கள் ஒரு உண்மையான தலைவர் மற்றும் தேசபக்தர் என்றால் இந்த இக்கட்டான தருணத்தில் நீங்கள் நாட்டுக்காக இதை செய்ய வேண்டும் என்றும் ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பொருளாதார நெருக்கடியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உருவாக்கப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவே அதற்கு பலியானதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கேகாலை ருவன்வெல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச இறையாண்மை பத்திரத்தில் இருந்து இலங்கை பதினைந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ள நிலையில் அதில் மஹிந்த ராஜபக்ச காலத்தில் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மாத்திரமே பெறப்பட்டதாகவும் மீதி பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இரண்டாயிரத்து பதினைந்தில் ரணில் விக்ரமசிங்கவின் நான்கு வருட நல்லாட்சி அரசாங்கத்தின் போது பெறப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அனுரகுமார ராஜபக்ச காலத்தில் பெறப்பட்ட மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை ஏற்கனவே செலுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து ரணில் விக்ரமசிங்கே காலத்தில் பெற்ற பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை இன்னும் செலுத்த உள்ளது. அந்த கடனை தீர்க்க தவறியதால் இலங்கையின் டாலர் கையிருப்பு குறைந்தது. எந்த சர்வதேச நிறுவனமும் எங்களுக்கு கடன்களை வழங்கவில்லை. எமது கையிருப்புகள் தீர்ந்து போனதால் எனவே அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மத்திய வங்கியில் டொலர் கையிருப்பை செலவழிக்க வேண்டியிருந்தது. அந்த கையிருப்பும் தீர்ந்து போனது. பின்னர் எங்களால் எரிபொருள் மற்றும் எரிவாயுவை வாங்க முடியவில்லை. இதனால் எரிபொருள் மற்றும் எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதன் விளைவாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அவ்வாறுதான் பொருளாதார நெருக்கடி உருவானது. ரணில் விக்ரமசிங்கவினால் ஏற்பட்ட நெருக்கடியில் கோட்டபாய மட்டுமே பலியாகினார். கோட்டபாய பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற பின்னர் ரணில் செய்தது கடனை செலுத்துவதை நிறுத்திவிட்டு கடனை செலுத்தாததால் சேமிக்கப்பட்ட டொலரில் எரிபொருள் மற்றும் எரிவாயுவை கொள்வனவு செய்தமை மாத்திரமே என்றார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. இந்த நிலையில் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதனை மீறி தேர்தல் சட்டத்திற்கு முரணாக செயற்படுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி பொறுப்பேற்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்து ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். பிரச்சார நடவடிக்கைகளுக்கு முப்பத்து நான்கு நாட்கள் வழங்கப்பட்டன. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அனைத்து வேட்பாளர்களுக்கும் சம உரிமை வழங்குமாறு வலியுறுத்தி ஊடக நெறி கோவையை வெளியிட்டோம். ஒரு சில ஊடகங்களின் செயற்பாடுகள் அதிருப்தி அளிக்கின்றன. தேர்தல் பிரச்சாரங்களுக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும். வேட்பாளர்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தனிப்பட்ட கருத்தை பகிர்வதாக குறிப்பிட்டுக் கொண்டு சிவில் பிரஜைகள் சமூக வலைதளங்களில் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ கருத்துக்களை பதிவேற்றம் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சுதந்திரமாகவும் நியாயமானதாகவும் தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என பொதுமக்களிடம் வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ச, திலித் ஜெயவீர, நுவன் போககே ஆகியோரின் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெறவுள்ளது. இதனால் கொழும்பு நகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மக்கள் விடுதலை முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஏனைய கட்சிகள், அத்தோடு கட்சிகளை சாராத குழுக்களில் உள்ளவர்கள் என அனைவரையும் நாம் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் மனிதநேயத்தின் நாமத்தினால் பாதுகாப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த அறுபத்து ஐந்தாவது வெற்றி பேரணி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஹெட்டிபொல நகரில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வறுமையை ஒழிக்கும் முகமாக அனைத்து வறிய குடும்பங்களுக்கும் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் வீதம் முதலீடு, உற்பத்தி, நுகர்வு, சேமிப்பு மற்றும் ஏற்றுமதி ஆகிய பிரிவுகளுக்குள்ளடக்கி நிவாரணங்களை வழங்குவோம். எவரும் தொடர்ந்தும் வறியவர்களாக இருப்பதற்கு விருப்பமில்லாதமையால் நாம் வறுமையை ஒழிப்போம். தமக்கென்று வீடும் காணியும் இல்லாதவர்களுக்கு வீட்டையும் காணிக்கான உரிமையையும் பெற்றுக் கொடுப்போம். ஐம்பது கிலோகிராம் உள்ள உரமூட்டை ஒன்றை ஐயாயிரம் ரூபாவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி வழங்கும். பெரிய வெங்காய உற்பத்தியாளர்களையும் பாதுகாப்போம். பெரிய வெங்காயம், சோளம், உருளைக்கிழங்கு என்பன அறுவடை செய்யப்படுகின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவற்றை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கிறார். விவசாயிகள் மற்றும் நுகர்வோர்கள் ஆகிய இரு தரப்பினரையும் பாதுகாக்கின்ற நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தி அதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்கும். விவசாயிகளுக்கு நிவாரண அடிப்படையில் உரம் வழங்குகின்ற அதேவேளை விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் ஓட்டோ உரிமையாளர்களுக்கும் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து பஸ் உரிமையாளர்களுக்கும் சக்தி அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் நிவாரண அடிப்படையில் எரிபொருளை வழங்குவோம். இந்த எரிபொருள் நிவாரணம் செல்வந்தர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. எரிபொருள் நிவாரணத்தை தொழிலாளர் வர்க்கத்திற்கு வழங்குவோம். செல்வந்தர்களுக்கும் கோடீஸ்வரர்களுக்கும் எரிபொருள் நிவாரணம் வழங்க வேண்டிய தேவையில்லை. இந்த நாட்டில் உள்ள இருபத்தைந்து நிர்வாக மாவட்டங்களை மையப்படுத்தி ஜனாதிபதி அபிவிருத்தி செயலணி ஒன்றை உருவாக்குவோம். அதனூடாக அனைத்து நிர்வாக மாவட்டங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணிப்போம். அத்தோடு ஜனாதிபதியை மக்கள் தொடர்பு கொள்வதற்கு தனியான அலகொன்றையும் நிறுவுவோம். மக்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் முறையான தொடர்பு ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு கிராமங்களையும் நகரங்களையும் அபிவிருத்தி அடைய செய்யும் கம் உதாவ நகர உதாவ வேலை திட்டங்களை மேற்கொள்வோம் என்றார். நாட்டில் தென் மாகாணத்தில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலை நாடுகளின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பதற்றமடைய வேண்டாம், நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுரை. வாக்களித்தவுடன் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுங்கள், மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்த திருவிழாவில் ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் மாயம். நாமலை போட்டியிலிருந்து விலக்குங்கள், மஹிந்தவிடம் கோரிக்கை விடுத்த உயர்மட்ட பிக்கு. ரணிலின் பொறியில் சிக்கி பலியான கோட்டபாய அனுரகுமார சாடல். இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ள தேர்தல் பிரச்சாரங்கள். நிறபேதங்கள் கட்சி பேதங்களின்றி மனிதநேயத்தின் நாமத்தினால் அனைவரையும் பாதுகாப்போம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. இடியுடன் கூடிய மழை மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.